ஏற்கனவே விவசாயம் பார்க்குறீங்க, மாடு வச்சுருந்தீங்க, கோழி வச்சுருந்தீங்க.
ஆமாம்
அதையெல்லாம் தாண்டி ஏன் இந்த ஆட்டு தொழிலுக்கு வந்தீங்க? இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற குட்டிகளுக்கு என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்க, எந்தெந்த டைமில் கொடுக்குறீங்க? அந்த பக்ரீத்துக்கு வளர்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, பக்ரீத்துக்கு வளர்க்குறது லாபமா இல்லை பொதுவாகவே வளர்த்து கறிக்கடைக்கு கொடுக்குறது லாபமா?
ஆமாம்.
1 லட்ச ரூபாய்க்கு நம்ம குட்டி வாங்கினா ஒரு வருஷம் வளர்த்தா 1 லட்ச ரூபா இருக்கா?
ஒரு லட்ச ரூபா லாபம் ஆயிருக்கு.
எப்படி, என்ன கணக்கு சொல்லுங்க. தமிழர் நிலம் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்திருக்கோம். செம்மறி குட்டிகளாக போட்டு வளர்க்குறாங்க. செம்மறியில ஒரிஜினல் பொட்டு குட்டிகளாக போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே ஒரு 3ல இருந்து 3.5 மாசம் குட்டிகள் இருக்கும். இதெல்லாம் எங்க வாங்கினாங்க, எப்படி வளர்க்குறாங்க, என்ன தீவனம் கொடுக்குறாங்க, வந்து எப்போ விற்பனைக்கு கொண்டு வராங்க, இந்த டீட்டெயில தான் நம்ம கேட்க போறோம். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வந்து செம்மறியில பொட்டு குட்டிகளா மயிலம்பாடிகளா சேர்த்து வளர்க்குறாங்க. அதெல்லாம் நல்ல ப்ராஃபிட் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல என்ன ப்ராஃபிட் இருக்கு, எப்படி வளர்த்தா ப்ராஃபிட் அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறோம். வாங்க அண்ணன்ட்டு கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுவானே.
என் பேர் பாலமுருகன். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பக்கம் அகரம்.
ம் சரிண்ணா. இப்போ நம்ம ஆட்டு பண்ணையை பார்த்தேன், எல்லாமே ஒரே தரமாக அந்த குட்டிகளை போட்டிருக்கீங்க. செம்மறியில இது வந்து ஒரிஜினல் பொட்டு தானா?
ஒரிஜினல் போட்டு, ஒரிஜினல் போட்டு
ஒரிஜினல் பொட்டு தான். இதில் எத்தனை எண்ணிக்கை கிடக்கு?
45 எண்ணிக்கை கிடக்கு.
45. எல்லாமே கடா குட்டிகள் தானா?
எல்லாம் கடை குட்டி தான்.
எல்லாம் கடா குட்டி, எல்லாம் ஒரே தரமாக இருக்க. எப்படி, எங்கே வாங்குனீங்க, எப்படி இப்போ?
ஒரே ஆட்டுப்பட்டியில் ஆட்டுக்கடையில் வாங்கினேன்.
ம்
ஒரே ஆட்டுக்கடையில் ஒரே ஆள்கிட்ட இருந்துச்சு.
சரி, மொத்தமாக வாங்கிட்டீங்க.
அப்படி மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதெல்லாம் நீங்கள் வாங்கியிருக்க இந்த குட்டிகள்லாம் எத்தனை மாதம் குட்டிகள்லாம் இருக்கும்?
இது 3 மாதம் குட்டி ஆகுது. என்கிட்ட வந்து 1 மாதம் ஆகுது.
3
நான் ரெண்டு மாதம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
2 மாதம் குட்டி வாங்கிட்டீங்க.
என்கிட்ட வந்து இப்போ ஒரு 1.5 மாதம் வரைக்கும், 3-3.5 மாதம் இருக்கு.
1.5 மாதம். 2 மாதம் குட்டிகளை வாங்கிட்டேன்னு சொல்கிறீங்களே, 2 மாதத்தில் அது இறக்கடிக்கிற ஸ்டேஜில் வந்துச்சா இல்லை பால் போடுற ஸ்டேஜில் வந்துச்சா?
இறக்கடிக்கிற விசேஷம் வந்துச்சு.
2 மாதத்தில் இறக்கடிச்சிரும்.
கிடச்சிச்சு.
ஆனால் பொதுவாகவே நம்ம சந்தையிலையோ ஒரு பண்ணைகள்லையோ நம்ம குட்டி வாங்கச்சில ஒரு 4 மாதம் குட்டியாக வாங்கினா சேஃப், நல்லா ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிறாங்களே. நீங்கள் இந்த 2 மாதத்தில் வாங்கியிருக்கீங்களே, எதுவும் இழப்புகளை சந்திச்சிங்களா? எப்படி
இழப்பு சந்திக்கல.
சந்திக்கல?
ஆமாம், அதுக்கு தக்கன தீவனங்களை கொடுத்து வச்சுக்கிட்டேன்.
ம் சரி. இந்த குட்டிகளை அங்கேருந்து இங்கே பிரித்து கொண்ட உறவு என்னென்ன செய்கிறீங்க? தொழுவுக்கு, நம்ம தொழுவுக்கு வந்த பிறகு என்னென்னலாம் ஒரு முன்னேற்பாடுகள் செய்கிறீங்க மெடிசன் ரீதியாக, மருந்துகள்?
மெடிசன் ஏரியா அவங்க கொடுக்கும்போது, எனக்கு கொடுக்கும்போதே பிபிஆர் கொடுத்தாங்க.
2 மாதம் குட்டியில பிபிஆர் போட்டாங்க.
போட்டாங்க கொடுத்தாங்க.
சரி. ம்
என்கிட்ட வந்து ஹைடெக் கொடுத்தேன்.
ம் ஹைடெக்குங்கிறது எது?
ஹைடெக் தான் கிருமிக்கு உண்டான மருந்து, கிருமிக்கு சளிக்கு இதுக்கு மாதிரி புரோட்டோன் சேர்த்து ரெண்டும் சேர்த்து கொடுத்தோம்.
கிருமிக்குண்டான மருந்து. சரி. ம் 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 ம்
மாதிரி இன்னைக்கு கூட காலைல கொடுத்துருக்கு.
ம்
ஒரு 22 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு அதை கொடுத்துருவோம்.
ம் ம்
இது போக சளி அதிகமாக இருந்தால் எண்டோபிளஸ் ஊசியும் சத்து ஊசி சேர்த்து போட்டு சளி இதாயிரும், சளி போயிடும்.
ம் ம் சரி, சளி போயிடும். ஏன்னா பெரும்பாலும் பண்ணையாளர்கள் பயப்படுறது வந்து ஆடுக்கு சளி பிடிச்சிருந்தாலே பயப்படுறாங்க.
அதுக்கு இந்த பொடி குட்டிகளுக்கு வந்து 3 ml, கூடின பட்சம் 4 ml இதுதான் கொடுக்க முடியும்.
சரி. ம் ம் பொதுவாகவே ஆடு வளர்ப்பில் வந்து வெள்ளாடுகளும் வளர்க்குறாங்க, செம்மறி ஆடுகளும் வளர்க்குறாங்க. கிராமப்புறங்களில் அதிகமாக வெள்ளாடு வளர்க்குறாங்க. ஏன்னா விற்பனைக்கு பிரச்சனை இல்லை, கறிக்கடைக்கும் விற்றுக்கலாம், ஆட்களுக்கும் விற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம்.
நீங்கள் இந்த செம்மறி குட்டிகளை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன?
எனக்கு வந்து தோட்டக்காட்டில் மேய்ச்சல் இருக்கு.
சரி.
அடுத்தாப்புல வெள்ளாடுனா வெளியே போய் மேய்க்கணும். இது செம்பரியாடு நம்ம தோட்டத்தையும் மேய்ஞ்சிக்கிட்டு சாயங்காலம் வந்தோம் நம்ம பசு தீவனம் போட்டுக்கலாம்.
ம் ம். ஓ, வெள்ளாடுனா கண்டிப்பாக மேய்ச்சல் கொடுக்கணும்.
போகணும்.
ம்
இதுனால நம்ம தோட்டத்தை உள்ள பற்றி விட்டோம்னா மேய்ஞ்சிட்டு உள்ள கிடக்கும்.
ம் ம்.
சாயங்காலம் பற்றி வந்து இறக்கி வச்சுக்கிறது.
சரி, இந்த தரத்தில் குட்டி வாங்கியிருக்கீங்களே, என்ன ஐடியாவில் குட்டி வாங்கியிருக்கீங்க?
வாங்கி 2 மாதம் வளர்க்குறது.
சரி.
விதையோடு வந்தால் கொடுத்துருவோம்.
நல்ல விலைக்கு வந்தால் கொடுத்துடலாம்.
நல்ல வளர்க்க இருந்தால் கொடுத்துருவேன்.
சரி.
இல்லை அப்படின்னா பக்கத்து விட்டு வளர்ப்போம்.
ஓ, Bakrid வரைக்கும்.
பக்கத்து வரைக்கும் வளர்ப்போம். இந்த பொடி குட்டியிலே 2 மாதம் கழிச்சு எனக்கு 2 மாதம் 3 மாதம் ஆளுக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துருவேன்.
ம் ம் ம்
எனக்கு ஒரு 500 ரூபா குட்டி மேலே 500 ரூபா கிடைச்சா கொடுத்துருவேன்.
ம் ம். அப்படி இல்லை அப்படின்னாலும் Bakrid வரைக்கும் வளர்த்துருவீங்களா?
பக்கத்து வரைக்கும் வளர்த்துருவேன்.
ம்.
இதோட 3 ரூபாய் வளர்த்து கொடுத்துட்டேன்.
ஓ, 3 பக்ரீத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க குட்டி.
கொடுத்துருக்கேன்.
ம் ம்
3 பகுதி கொடுத்துருக்கேன். ஊடையிலையும் அந்த மாதிரி கேட்பாங்க வந்து பொடி கட்டியும் கொடுத்துருவேன்.
ம் ம்
கொடுத்துட்டு மாறி ஆட்டுக்கடையில் போய் வாங்கிட்டு வந்து மாறி வளர்ப்பேன்.
ம் ம்.
இதுதான் தொழில் வந்தது.
சரிண்ணே. இப்போ இந்த ஆடுகள் வளர்ப்பில் எத்தனை வருஷமாக இருக்கிறீங்கண்ணே?
ஆடு போல வந்து ஒரு 3
இதுக்கு முன்னாடி வேறு எதுவும் வளர்த்துக்கிட்டு இருந்தீங்களா? எப்படி விவசாயம் ப்ளஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
விவசாயம் ப்ளஸ் கோழி வளர்த்தேன்.
சரி சரி
கோழி மாதிரி கொடுத்துட்டேன். அடுத்தாப்புல மாடு, ஏற்கனவே கோழி இருக்கும்போதே மாடு இருந்துச்சு என்கிட்ட.
சரி.
17 மாடு பால் மாடு போட்டிருந்தேன்.
17 பால் மாடுகள்.
பால் மாடுகள் 17 பால் மாடுகள் தான்.
ம் ம். சரி.
கறந்து வெளியே தான் கொடுப்பேன். பண்ணைக்கு பேராதி போகும், பேராதி ஹோட்டல் வீடுகளும் கொடுப்பேன்.
ம் ம். சரி.
இப்படி தொழில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்குது.
ஆ.
அது போக சைடு பிஸ்னஸ் பார்க்கும்போது செம்பரி குட்டி 3 வருஷம் முன்னால் வாங்கினேன்.
ஏற்கனவே விவசாயம் பார்க்குறீங்க, மாடு வச்சுருந்தீங்க, கோழி வச்சுருந்தீங்க.
ஆமாம்.
அதையெல்லாம் தாண்டி ஏன் இந்த ஆட்டு தொழிலுக்கு வந்தீங்க? ஏன்னா அதே ம்.
இதில் கொஞ்சம் வருமானம் அதிகமாக கிடைச்ச மாதிரி தெரிஞ்சுது.
சரி, ஏன் மாடு வளர்ப்பில் இல்லையா?
மாடு வளர்ப்புல கம்மி தான். ஆனால் வேலைப்பாடு அதிகம்.
கம்மி, வேலை அதிகம் மாடுல.
வேலை அதிகம், வேலை பயங்கரமாக.
இந்த குட்டிகள் இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற குட்டிகளுக்கு என்னென்ன தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்க, எந்தெந்த டைமில் கொடுக்குறீங்க அதை சொல்லுங்க. என்ன அளவில் கொடுக்குறீங்க?
காலையில் 11 மணிக்கு நம்ம தோட்டக்காட்டுக்கு
சரி, பத்தி கொண்டு போயிருவீங்க, மேய்ச்சல் மாதிரி ஒரு காலார கொண்டு போயிருவீங்க.
போயிடும். பக்கத்தில் தான் இருக்கு.
சரி
பத்தி விட்டுருவோம். அங்கே உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இந்த அவத்திகள் நிற்க, அவத்தியில் உள்ள கொலைகள் காஞ்ச கொலைகள் கீழே ஒன்று கிடக்கும்.
சரி
அதை மேயும்.
சரி. ம்
இப்போ புல்லும் நிறைய கிடக்குல்ல, அதெல்லாம் மேய்ஞ்சிட்டு ஒரு 5:30 மணி 6 மணிக்கு வீட்டுக்கு வரும்.
ம் ம் ம்
5:30 6 மணிக்கு வந்து பருத்தி கொட்டை, அரிசி, தோரந்தூசி,
ம் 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 ம்
சீனீர் முட்டு இவ்வளோ எல்லாம் வைப்போம்.
ம் ம் ம். இது ஆட்டுக்கு என்ன அளவுன்னு எதுவும் கணக்கு உண்டா
இதுதான் 200 கிராம் தான் குட்டிக்கு.
ஒரு குட்டிக்கு?
இப்போதைக்கு 200 கிராம் பொடி குட்டி இருக்கு.
ம் ம்
பெரிய கிடாய்களுக்கு வந்து அரை கிலோ கணக்கு பண்ணி வைக்கலாம்.
ம் ம்.
ஒரு நேரத்துக்கு அரை கிலோ
இந்த குட்டிகளுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு 200 கொடுக்கலாம் மேய்ச்சல் போக.
200 கொடுக்கலாம். மேய்ச்சல் போக தன் மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிட்டு வரும்.
ம் ம் ம்
மேய்ஞ்சிட்டு வரும். வந்தோடனே 200 கிராம் இறை வைக்கிறது.
ம் ம் ம்.
பருத்தி கொட்டை மெயின். இந்த பொடி குட்டிகளுக்கு வந்து பருத்தி கொட்டை மெயின்.
ஆனால் பருத்தி கொட்டை சில குட்டிகளுக்கு வயிற்றுக்கு சேராது அப்படிங்காங்களே, பொதுமீறும் அப்படிங்காங்களே.
இல்லை அப்படிலாம் இல்லையா எனக்கு? இல்லை அப்படிலாம் இல்லை. நம்ம குட்டி பூராமே பருத்தி கொட்டை வச்சு தான் இருக்கேன். சின்ன குட்டி வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம்
இப்போ நான் வந்து 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
பூரா பருத்தி கொட்டை தான்.
பருத்தி கொட்டை தான்.
பருத்தி கொட்டை, தோரம் ஊசி, அரிசி மூணு கிடையாது.
ம். ம். சரி, இது மூணையும் எத்தனை மணிக்கு வைக்கிறீங்க?
சாயங்காலம் ஒரு 6 மணி முடிஞ்சு.
6 மணி. சரி, அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான்.
இது போதுமா?
இது போதும்.
ம். இந்த குட்டிகளை என்ன விலைக்கு வாங்கினீங்க ஜோடி?
இந்த குட்டி வந்து 11 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம். ஜோடி 11,000 ரூபாய்க்கு வாங்கினீங்க.
11 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம். இப்போ ஒரு மாதம் வளர்த்துருக்கீங்க.
எனக்கு இப்போ 3 1.5 மாதம் 2 மாதம் வளர்த்துருக்கேன்.
இந்த ஆடு வளர்ப்புல என்ன லாபம் இருக்குன்னு சொல்லி இந்த தொழிலில் இறங்குனீங்க?
முதல்ல வளர்க்கும் போது நல்ல லாபம் இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு குட்டி வாங்கினோம்னா 1 லட்ச ரூபா லாபம் இருக்கு.
ம். 1,00,000 ரூபா குட்டி வாங்கினா 1,00,000 லாபம் இருக்கா?
லாபம் இருக்கு.
என்ன கணக்கு சொல்றீங்க இது?
ஒரு வருஷம் வளர்த்தால்
1,00,000 ரூபாய்க்கு நம்ம குட்டி வாங்கினா ஒரு வருஷம் வளர்த்தா 1,00,000 ரூபா இருக்கா?
ஒரு லட்ச ரூபா லாபம் அது இருக்கு.
எப்படி என்ன கணக்கு சொல்லுங்க.
ஒரு லட்ச ரூபாய் குட்டி வாங்கினோம்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு குட்டி வாங்கிட்டு வளர்க்க முடியும். அது ஏற
1,00,000 ரூபாய்க்கு நம்ம எத்தனை குட்டி வாங்குறோம்? ஒரு 20 குட்டி வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
20 குட்டி வாங்குறோம்.
ம்.
அது வாங்கும்போது 11 ரூபாய்க்கு வாங்குறோம் வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது Bakrid goat நமக்கு வந்து டபுள் மடங்கா வித்துரும்.
ம். ம்.
வளர்த்து விற்கும் போது டபுள் மடங்கா விற்கும்.
டபுள் மடங்குன்னா ஒரு குட்டி என்ன 15 ரூபாய்க்கு தருமா?
14 ரூபா, 13 ரூபா, 15 ரூபாய்க்கு போகும்.
ம். ஓ, அவ்வளோ போகும்.
ஆமாம்,
ம். ஒரு மடங்கை விட கூட கிடைக்கும்.
சோடி 35 ரூபா 40 ரூபாய்க்கு போயிருக்கு என் குட்டி. என் வீட்டில் ஒரு வருஷம் வைக்கும்போது 40 ரூபாய்க்கு ஜோடி போச்சு.
ம். ம்.
அப்போ வந்து நான் வாங்கும்போது வந்து ஒரு ஜோடி வந்து 9,000 ரூபா தான்.
ம்.
40 ரூபாய்க்கு ஜோடி விற்றேன்.
ம்.
எட்டயபுரம் சந்தையில் கொண்டு விற்றேன்.
சரி சரி சரி. ஆ. அப்போ லாபம் இருக்கு.
இருக்கு.
என்ன மாதிரி வளர்த்தா நமக்கு லாபம்? ஏன்னா நிறைய பேர் ஆட்டுப்பண்ணை தொழிலில் உள்ளே வந்துட்டு அப்புறம் அவங்க வந்து குட்டிகளுக்கு வந்து வளர்ச்சியை கொண்டு வர முடியல, பின்வாங்கியிருந்தாங்க. அப்போ என்ன மாதிரி சிஸ்டத்தில் நம்ம வளர்த்தா அது வந்து லாபம்?
நான் காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு மணி நேரம் குட்டிக்கு சளி பிடிச்சிருக்கா, இருட்டல் இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்த்து அதுக்கு தக்கன ஒரு ஊசி மாத்திரை கொடுத்துட்டோம்னா 2 நாள் 3 நாள் போயிட்டுனாக்கி அதிகமாயிரும்.
ம். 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 ஆ ஆ ஆ.
அதை டெய்லி காலைல காலைல பார்த்துட்டோம் அப்படின்னாக்கி நமக்கு இழப்பு ஒன்றும் வராது.
ம். ம்.
இதோ இழப்பு போய் பார்த்துட்டு ஒரு 10 மணிக்கு 10 கொண்டு மேய்ச்சல் விட்டு ஒரு 6 மணிக்கு கொண்டாந்து நம்ம இந்த பசுனி அரிசி பத்தி கொட்டை போட்டு தூசி வச்சோம்னாக்கி இது நமக்கு லாபம்.
ம். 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 ம்.
நமக்கு ஆட்டுக்கடை உள்ளே போட்டு வளர்த்தோம்னா நமக்கு லாபம் கிடையாது.
ம். ஆனால் பெரும்பாலும் மேய்ச்சலுக்கு கொண்டு போனால் குட்டி மெலியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக எடை வந்து அதிக அளவு கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் நீங்கள் மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறேன்னு சொல்கிறீங்க. அது எப்படிண்ணே? அது உண்மையா எப்படி?
நம்ம உள்ளே அடைச்சி போட்டு வைக்கிறதா செரிமான பிரச்சனைகள் வரும்.
ம். ம்.
இதை நம்ம அப்படியே காலார பற்றி லாந்தி கொண்டாந்து நம்ம அடைச்சோம்னா பிரச்சனை இருக்காது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தீவனம் வச்சா நமக்கு செரிமான கரைச்செல்லாம் பெரியெல்லாம் பிரச்சனைலாம் போய்கிட்டு இருக்கும். ஆமாம்,
ஓ, கொஞ்சம் நடத்தி கூட்டம் தான் கொஞ்சம் ஹெல்த்தாக இருக்கும்.
ஹெல்த்தாக இருக்கும்.
ஆடு வளர்ப்பில் இந்த தொழிலில் அனுபவத்தோடு வந்தீங்களா, இல்லை அனுபவம் இல்லாமல் கற்றுக்கிட்டு வந்தீங்களா?
அனுபவம் இல்லாமல் கற்றுக்கு தான் வந்தேன்.
ஆ. நீங்கள் அனுபவம் இல்லாமல் இந்த தொழிலுக்கு வந்தோடனே என்னென்ன பிரச்சனைகளை சந்திச்சிங்க? அதிலிருந்து எப்படி வெளியே வந்தீங்க?
அனுபவம் இல்லாமல் தான் வந்தேன் அந்த தொழிலுக்கு.
ம்.
தொழில் வரும்போது ரொம்ப டாக்டர் ஒரு ஆள் நமக்கு ஹெல்ப் பண்ணாப்ல.
ம். ம். சரி.
இந்த டெய்லி வருவாப்ல நம்ம ஏரியாவுக்கு வந்து பாப்பாப்ல, இது வரைக்கும் இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்லி சொல்லி தந்தாப்ல.
ம். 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 ம்.
நான் அதில் கற்றுக்கிட்டேன்.
ம். ஆடுகளுக்கு இந்த மாதிரி செம்மறி ஆடுகள் வளர்க்குறதுல என்னென்ன நோய்கள் வரும்? அதை எப்படி சொல்லுங்களேன்.
பெரும்பாலும் சளி எரிச்சல்
ம். சளினா எந்த டைம்ல வரும்ண்ணே?
எந்த டைமும் வரும்.
ம். சளிங்கிறது இப்போ மழை நேரம் அந்த மாதிரி டைம்ல தான் வரும் அப்படி?
எப்பவும் சளி வெயில் நேரமும் வரும்.
அப்படியா?
வெயில் நேரம் சளி பிடிக்கும்.
ஆ.
ஆமாம், நம்ம இந்த வெயில் நேரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம லாத்திட்டு வந்து விடுமா, அந்த ஹீட்டில் தண்ணி குடிக்கி அப்படிங்கிறது நம்ம சளி பிடிக்க தான் செய்யும்.
ம். சரி. ம், ம், ம்.
அதுக்கு தக்க நம்ம ஊசியை போட்டோம்.
ஆனால் பெரும்பாலும் சளி பிடிச்சதுன்னா தீவனம் எடுக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிரும், வெயிட் லாஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க.
கஷ்டமாக இருக்கும். வெயிட் லாஸ் ஆகும், காய்ச்சல் வரும்.
அப்போ சளிக்கு நீங்கள் என்ன மருந்து கொடுக்குறீங்க?
எண்டோபிளேஷன்
எண்டோபுலேஷன். அது எத்தனை நாளில் சரியாகும்?
ஒரு போட்ட மறுநாள் இதாயிரும், சரியாயிரும்.
சரியாயிரும், க்யூர் ஆயிரும். சரி, நீங்கள் எதுவும் இழப்புகளை சந்திச்சிருக்கீங்களா அந்த தொழிலில் உள்ள வந்த உடனே? இந்த மாதிரி?
இழப்பு இருக்கு.
ஆ.
இழப்பு இருக்கு. முதல் ஸ்டார்டிங்கில் வளர்க்கும் போது நாலாம் விட்டு ஒரு 10 குட்டி இழப்பு முதல் ஸ்டார்டிங்கில்.
ம் ம் ம்
மாறி அதான் போக போக படிப்படியாக குறைச்சிக்கிட்டேன்.
ம். அது என்ன பிரச்சனையில் இழப்பு வந்துச்சு?
தெரியாமல் தான், விவரங்கள் தெரியாமல் தான். அதுக்கப்புறம் டாக்டர்னு சொல்லி தான் அதுக்கப்புறம் விவரங்கள் சொல்லி அவர் சொல்லி போய் தான் அதுக்கப்புறம் நான் அதை பூரா படிச்சுக்கிட்டேன்.
ம் ம் ம்
படித்து அதுக்கப்புறம் ஊசி எல்லாம் மாத்திரை எல்லாமே நான் எப்பப்போ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு கொடுப்பேன்.
ம் ம் ம்.
போக சொல்லுவார்.
சரி. ஆ.
அதுபடி நான் வந்து அப்படி வளர்த்து இப்போ எனக்கு அவர்கிட்ட தாசி ஃபோன் பண்ணி கிடையாது, நானே பண்ணிவிடுவேன்.
நீங்களே இன்னொரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஆயிட்டீங்களா?
சொல்லி விட திறமை
இப்போ இந்த ஆடு வளர்ப்பு தொழிலும் ப்ளஸ் விவசாயம் இதை வந்து முழு நேர தொழிலாக செய்கிறேன் அப்படிங்கிறீங்க. இந்த ஆடு வளர்ப்பு தொழிலில் ஒரு குடும்பத்துக்கு தேவையான செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு இதில் வருமானம் கிடைச்சிருதா?
கிடைக்கும்.
எவ்வளோ ஆடுகள் இருந்தால் கிடைக்கும்?
ஒரு 50 கிடாய் வளர்த்தால் போதும்.
ம். 50 கிடாய் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்? என்ன விவரம் எனக்கு அதை பற்றி சொல்லுங்களேன்.
50 கிடாய் வளர்த்தாக்கி ஒரு 50 கிடாய் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னாக்கி நமக்கு ஒரு வருஷம் வளர்த்தோம் அப்படின்னா எப்படி போனாலும் ஒரு 11 ரூபாய்க்கு கிடாய் வாங்குறோம்.
ம். ம். ம்.
ஒரு கிடாய் வாங்குறோம், குட்டி வாங்குறோம், ஜோடி 11 ரூபாய்க்கு வாங்குறோம். நம்ம Bakrid ஒட்டி விற்கும்போது 35, 40 அந்த மாதிரி போயிடும்.
ம். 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 ம்.
நமக்கு வந்து 2 மடங்கு தான் லாபம் இருக்கு, கிடைக்கும்.
கிடைக்கும். தீவனம் போக நமக்கு எப்படியும்.
தீவனம் போக.
ம்.
ஆமாம், தீவனம் இப்போ ப்ளஸ் போனாலும் தீவனம் ஒரு 5 குட்டிக்கு ஒரு 5 ரூபா வச்சு பார்த்தாலுமே நமக்கு லாபம் இருக்க தான் செய்யுது.
ம். ம். சரி, இந்த பக்ரீத்துக்கு வளர்க்குறேன்னு சொல்கிறீங்கல்ல, பக்ரீத்துக்கு வளர்க்குறது லாபமா இல்லை பொதுவாகவே வளர்த்து கறிக்கடைக்கு கொடுக்குறது லாபமா?
ஆமாம், பெரும்பாலும் மயிலம்பாடி வளர்க்குறவங்க கறிக்கடை கொடுத்துருவாங்க.
ம். சரி.
பொட்டுக்கிடாய் வளர்க்குறவங்க வந்து Bakrid தான் கொடுப்பாங்க.
ம்.
மயிலம்பாடி வந்து வெயிட் அதிகம் போடும்.
ம் ம்
இது பொட்டுக்கிடாய் வெயிட் அதிகம் போடும்னா அது போக போக வெயிட் போட்டு எல்லாம் பக்கத்து வட்டி வரும்போது நான் கொடுத்துருவேன்.
ம்.
நல்லா
நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு நிறைய பேர் ஆட்டு பண்ண ஆரம்பிக்கணும், ஒரு தொழிலாக செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் விரும்புகிறாங்க. அந்த மாதிரி புதுசாக அந்த ஆட்டுப்பண்ணை தொழிலுக்கு உள்ளே வர்றவங்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்னங்க?
முதல் ஸ்டார்டிங்கில் வந்து குட்டி வாங்கும்போது 3.5 மாத குட்டி, 4 மாத குட்டியை வாங்கி ஒரு 20 குட்டி வாங்கி செட்டு பெரிய அளவுக்கு செலவு பண்ணாமல் ஒரு சின்ன செட்டாக போட்டு அதை வளர்த்து அதில் லாப நஷ்டங்கள் பார்த்து அதுக்கப்புறம் அதிகமாக வாங்குறது நல்லது.
ம். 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 நல்லது.
இப்போ ஸ்டார்டிங்கே நம்ம அதிகமாக போட்டு முதலிடம் ஒதுக்குறது விவரம் தெரியாமல் முதக்கக்கூடாது.
ம்.
எல்லா விவரங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு செட்டை பெருசாக போட்டு குட்டி அதிகமாக வாங்கிக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஸ்டார்டிங்காக 20 குட்டி வாங்கி வளர்த்து பார்த்துக்கிட்டு செய்யலாம்,
ம். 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 அதில் கிடைக்கிற அனுபவத்தை வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம்.
டெவலப் பண்ணிக்கலாம்.
ஆனால் இப்போ கிடக்கிற இந்த 45 குட்டிகள் கிடக்கு அப்படின்னீங்கல்ல, இதில் எதுவும் விற்பனைக்கு கிடக்கா?
ஆமாம்,
இல்லை யாரும் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு எனக்கு இதில் ஒரு 5 குட்டி வேணும், 10 குட்டி வேணும் அப்படின்னு பிரித்து கேட்டால் கொடுக்கலாமா, இல்லை மொத்தமாக தான் கொடுக்குறாப்புல இருக்கா எப்படின்னு?
இல்லை, மொத்தமாகவும் கொடுப்போம், பிரிச்சும் கொடுப்போம்.
ம்,
நம்ம அதுக்கு தக்கன நமக்கு லாபம் கிடைச்சாலும் கொடுத்துடலாம்.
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 விற்பனைக்கு கொடுக்கலாம்.
45 குட்டி விற்பனைக்கு தான்.
விற்பனைக்கு தான், யாரும் விரும்பி கேட்டால் கொடுக்கலாம்.
விற்பனை விரும்பி கேட்டால் கொடுக்கலாம்.
சரிண்ணே, நம்ம வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல இருந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்லுங்க.
ம்,
விரும்பி கேட்டாங்கன்னா விலையை கொஞ்சம் பார்த்து பறித்து குறைச்சி கொடுங்க.
சரி.
ஆனால் இவ்வளோ நேரம் நம்மளோட கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் அருமையாக பதில் சொன்னீங்க, பலா சொன்னீங்க. இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு தொழிலில் நிறைய இளைஞர்கள் வந்து இப்போ வந்து உள்ள வராங்க. இதுல வந்து நல்ல லாபம் இருக்கு. யாருக்கிட்டையும் நம்ம கை கட்டி வேலை செய்ய வேண்டாம், அடிமை முறை வேலை வேண்டாம். நம்மளே ஒரு சொந்தமா ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாம், அதுல நல்ல லாபம் இருக்கு, எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில உள்ள வராங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொன்ன ஒரு ஐடியாக்கள் வந்து கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னது ரொம்ப நன்றி.